Hello friends, Thendrale Mella Pesu என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான காமெடி கலாட்டா எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். Paraman ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காங்க. Ilamathi பக்கத்தில் வந்து பரமனுக்கிட்ட மன்னிப்பு கேட்குற மாதிரி உன்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. Paraman வந்து ஆரம்பத்துலேருந்தே வேணாமா, நீ என்னை தப்பாக புரிஞ்சிக்கவும் வேணாம், மன்னிப்பு கேட்கவும் வேணாம், நான் வந்து பெருசுக்காக தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்தேன், நீ வந்து ஒவ்வொரு டைம்லையும் ஒவ்வொரு மாதிரி பேசுகிற அப்படிங்கிற மாதிரி ஆரம்பத்துலேருந்தே ஒரு மாதிரி அப்படியே காமெடி கலாட்டாவாகவே பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனால் பார்த்தோம் அப்படின்னா Ilamathi வந்து எப்படியாவது மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா சொல்லி கேட்டு பேசி பார்க்குறாங்க. ஆனால் வந்து Paraman கேட்கறதா இல்லை, ஒரு கட்டத்தில் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா Ilamathi பழசெல்லாம் அப்படியே நினச்சி பார்த்துட்டு அப்படியே அவங்களும் ஃபீல் பண்ணி நிற்கிறாங்க. இங்கே பார்த்தா ரிஷி வந்து நடந்த விஷயத்தில் நம்ம இந்த மாதிரி வந்து அசிங்கப்பட்டோமே அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே கடுப்பாகி போயிட்டு கடைசியில் நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி ஃபோன் பண்ணி ரவுடிங்கள்ட்ட இந்த மாதிரி Ilamathi தனியாக வந்துகிட்டு இருக்காங்க, போய் கலாட்டா பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த இடத்துக்கு வந்து அப்படியே ஹீரோ மாதிரி மாஸ்க் காட்டி அப்படி இப்படின்னு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் Ilamathi வந்து ரிஷியை நல்லா அசிங்கப்படுத்தி விட்டுறாங்க. அந்த ரவுடிங்க என் பக்கத்தில் வந்திருந்தா நான் மொளகா பொடி தூவி விட்டுருப்பேன் அப்படின்னு இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தா Paraman அங்கே வந்துடுறாரு. Paraman வந்ததுமே பார்த்தா உங்கள் அப்பா தான் சொன்னார், இந்த மாதிரி Ilamathi யோட வண்டி ரிப்பேராக போயிடுச்சு, போய் கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க, அதனால தான் நான் வந்தேன், வரீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க ரிஷிக்கு இன்னுமே கோவம் வந்துடுது. ஏன்னா எப்படியாவது Ilamathi யை பைக்கில் கூப்பிட்டு போகணும்னு நினச்சாங்க, Paraman வந்து ஆட்டோ எடுத்துகிட்டு வந்துட்டார்ல, அதனால் பரமனை வந்து அந்த பாடி லாங்குவேஜ் பேசுறது, அந்த இது கிண்டல் கேலி நையாண்டிலாம் இருக்குது பாருங்கள், சொல்லவே தேவையில்லைங்க, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ சூப்பராக அப்படி ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக அவரோட கேரக்டரை பண்ணுறாரு. உடனே பார்த்தோம்னா ஒரு கட்டத்தில் இப்போ பார்த்தோன்னா Ilamathi யை ஏற்றிக்கிட்டு அந்த ஆட்டோவை திருப்பும்போது கூட பார்த்தோம் அப்படின்னா ரிஷியை நல்லா வெறுப்பேற்றி விட்டு அங்கேருந்து Ilamathi யை கூப்பிட்டு கிளம்பிடுறாங்க. இப்போ ரிஷி வந்து மறுபடியும் இந்த மாதிரி பண்ணிட்டானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்பையும் கூட பார்த்தோம் அப்படின்னா Ilamathi பரமன்ட்ட மன்னிப்பு கேட்க பார்க்குறாங்க. ஆனால் Paraman வந்து அதை கேட்க தயாராக இல்லை. நீங்கள் வாங்க பரவாயில்ல, உங்கள் மன்னிப்பை நீங்களே வச்சுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா மாடியில் லீலாவும் மைனாவும் சேர்ந்து வழக்கம் போல் கூட்டணி போட்டு பேசிக்கிட்டு இந்த மாதிரி Paraman இப்படிலாம் பண்ணுறான் அப்படிலாம் பண்ணுறான், அதுக்கு ஒரு முடிவு கட்டணும், இல்லாட்டி என்னை வந்து அது பண்ணிடுவான் இது பண்ணிடுவான்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக Paraman வந்து ஆட்டோ நிறுத்துறாங்க, கூட Ilamathi யும் இருக்காங்க. இதை பார்த்ததுக்கப்புறம் லீலாவுக்கு இன்னுமே பயங்கர கோவம் வந்துடுது. இன்றைக்கே இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி அங்கேருந்து இறங்கி வராங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னா பரமன்ட்ட மறுபடியும் வந்து ஏதாவது வந்து Ilamathi பேசுகிறாங்க. அப்போ தான் பார்த்தோம்னா மாடியில் இவங்க இருக்கிறத பார்த்துடுறாங்களா. பார்த்ததுமே உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒன்றையும் என்னையும் ஒன்றா வீடியோ எடுத்து போட்டு அவமானப்படுத்தவங்க யாருங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன், ஆதாரம் என்கிட்ட இருக்குது, அதை நான் வெளியில் சொல்ல போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்குற லீலாவுக்கு இன்னுமே அடி வயிற்றுல பயம் வந்துடுது. உடனே அங்கேருந்து அப்படியே கிளம்பி கீழே இறங்கி வராங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா Paraman பேசுறது எதுவுமே புரியாமல் Ilamathi வந்து என்ன சொல்கிறேன்னு ஒன்றுமே எனக்கு புரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வீட்டுக்குள்ளார கூப்பிட்டு வராங்க. பரமனோட பேக் எடுத்து லீலா வெளியில் தூக்கி போடுறாங்க. என்ன இது என்ன இது சின்ன மேடம் சின்னாண்டி மேடம் அப்படிங்கிற மாதிரி Paraman எப்பயும் போல் பேசுகிறாரு. பார்த்தோன்னா லீலாவதி கிய முரண் கத்தி இந்த மாதிரி ஒரு ரவுடி கூட உன் பொண்ணு வராங்க, ஊர் உலகம் என்ன பேசும், யார் கல்யாணம் பண்ணிக்குவாங்க அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ Ilamathi யோட அப்பா அம்மா வந்துடுறாங்க. அவங்களும் வந்து ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னா Ilamathi என் கல்யாணத்தை பற்றிலாம் நீங்கள் ஒன்றும் அக்கறைப்பட தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தோம் அப்படின்னா Paraman வந்து இதெல்லாம் சின்னாண்டி மேடம் வேலை தான் அப்படிங்கிற மாதிரி அப்படியே நல்லா அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அதோட பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்காக முடிச்சிருக்காங்க. ஒரு சில சீரியலோட கதையை மட்டும்தான் திருப்பி திருப்பி பார்க்கணும்னு தோணும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய வரிசையில் ரொம்ப முக்கியமான ஒரு கதை தான் இந்த தென்றலே மெல்ல பேசு கதை அப்படின்னே சொல்லலாம். நாளைக்கான எபிசோடில் Paraman வந்து சின்னாண்டி மேடத்தை இன்னும் கொஞ்சம் நல்லாவே மிரட்டி விட போகிறாங்க. அது சம்மந்தமாக ப்ரொமோவும் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா ப்ரொமோவில் ஏற்கனவே வந்துச்சுல்ல, அதில் இருக்க சூப்பரான மூமெண்ட் வரும். அது சம்மந்தமாக நம்ம தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.